ஒரு கோவிலின் கோபுரத்தில் சில நீல நிறப் புறாக்களும் சில வெள்ளை நிறப் புறாக்களும் அமைதியாக வாழ்ந்து வந்தன. ஆனால் நீலப்புறாக்கள் தாம் அழகானவை என கர்வம் கொண்டிருந்தன. ஒருநாள் கோபுரத்தில் பழுது பார்க்கும் வேலை ஆரம்பமானது. புறாக்கள் அனைவரும் வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டது. அவைகள் பறந்து செல்லும் வழியில் வெயிலில் காய்ந்து கொண்டிருந்த நெற்களை பார்த்தன. ஒன்றாக சென்று அவை அனைத்தையும் தின்று தீர்த்தன. இதை பார்த்த வேடன் அதிர்ச்சியடைந்தான். நாளைக்கு இந்த புறாக்களை பிடிக்கிறேன் என்று முடிவு செய்தான். அடுத்த நாள் புறாக்கள் மீண்டும் வந்து தானியத்தை உண்ணத் தொடங்கின. ஆனால் சில நொடிகளில் அவற்றின் கால்கள் வலையில் சிக்கிக் கொண்டன. வேடன் ஓடி வந்தான். புறாக்கள் ஒன்றுபட்டு சிறகடித்து வலையையும் தூக்கி பறந்தன. சண்டையிட்டுக் கொண்ட புறாக்களின் பறக்கும் வேகம் குறைந்தது. அவை மரக்கிளையில் வலையுடன் சிக்கிக் கொண்டன. இதைக் கண்ட வேடன் சிரித்தான். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கில் தாழ்வு என்ற பழமொழியை இது நிரூபித்தது.